இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேங்கிங்லேயோ இல்லைனா ஒரு பாட்லேயோ நம்ம வந்து டைரக்ட் சன்லைட்டில் கூட இதை வந்து வளர்க்கலாம். அப்படியான ஒரு பிளான்ட்டு தான். இல்லை நம்ம டைரக்ட் சன்லைட்டில் வளர்க்க முடியாது, பால்கனியில் கூட இந்த அழகான அந்த பிளான்ட்டை வந்து நம்மளால் வளர்க்க முடியும். இது என்ன பிளான்ட்டு, இந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் பேர் வச்சா என்ன பேர் வைப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பிளான்ட்டோட வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து பார்க்குறதுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்குது. லைட்டாக காற்றடிச்சிச்சுன்னா அந்த பட்டர்ஃப்ளை வந்து அதோட ரெக்கையை அசைக்கிற மாதிரியே வந்து அசையுது. அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான இலையிலே வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளையோட அழகாக லுக் அப்படியே பர்ஃபெக்டாக சூப்பராக கார்டனை நம்ம அலங்காரப்படுத்துறதுக்கு ஒரு செம்மையான பிளான்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பிளான்ட்டோட பேர் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாலோ பிளான்ட், பட்டர்ஃப்ளை பிளான்ட், இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து இந்த பிளான்ட்ஸுக்கு வந்து இருக்குது. இந்த பிளான்ட்டை நீங்கள் மாடி தோட்டத்துலேயோ இல்லைனா பால்கனி கார்டன்லேயோ உங்கள் வீட்டில் இவ்வளோ அழகான ஒரு பிளான்ட்டை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் சீக்கிரமே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு இந்த பிளான்ட்டு வேணும் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டாக்கில் எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுப்பேன். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு இந்த பிளான்ட் வந்து ஸ்டாக் வந்து இல்லை. ஏன் அதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்ஸ் எடுக்க போகிற இடத்துல அங்கேயே மதர் பிளான்ட்டாக ஒரே ஒரு பிளான்ட்டை வச்சு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நியூ வெரைட்டி, புது பிளான்ட்ஸு. எனக்கு கிடைச்சதே ஒரே ஒரு பிளான்ட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிளான்ட்டை வச்சு நம்ம வந்து கட்டிங்ஸ் ரெடி பண்ணி நம்மளும் கொடுப்போம், இல்லை வெளியில் ரெடி பண்ணாலும் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க சீக்கிரம் கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத. இந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து ரசிச்சிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் இந்த பிளான்ட்டோட பேரையும் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா வேணுங்கிறதையும் டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். விவசாயம் செழிக்கட்டும்.